அனைவருக்கும் வணக்கம். இது நாள் வரைக்கும் விஜய் ஒரு தற்குறி, அரசியல் ஞான சூன்யம், தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக சினிமா லாபத்திற்காக மக்களை கூட்டி வைத்து 41 அப்பாவி உயிர்களை பலி கொடுத்த சைக்கோ அப்படின்னு மட்டும்தானே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நேற்றைக்கு விஜய் அவர்கள் தான் ஒரு தமிழ் விரோதி, தமிழர் வரலாற்றின் விரோதி, ஆதிக்க தெலுங்கர்களின் கையால் அப்படிங்கிறத நமக்கு அப்பட்டமா நிரூபிச்சிட்டாரு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உறவுகள் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், வழக்கம் போலதான் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் கேட்ட உடனே உங்களுடைய ஆதரவை அள்ளி வழங்கிட்டீங்க. அதே மாதிரி இப்பவும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோவை பாக்குற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்டும் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்றைக்கு திமுகவை கண்டித்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு. அந்த கண்டன அறிக்கையில தான் தான் ஒரு தமிழ் விரோதி, தமிழர் வரலாற்றின் விரோதி என்பதை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கிறாரு. இத சொன்ன உடனே சில தற்குறி அணில்கள் ஓடி வந்து திமுகவை கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டா அதுக்கு நீ ஏன் இவ்வளோ பொங்குற, நீ ஏன் அதுக்கு பதில் சொல்ற, நீ என்ன திமுக காரனா, நீ நாம் தமிழர் கட்சிக்காரன் தானே, டீயை விட கப்பு ஏன் சூடா இருக்கு, இதனால தான் சொல்றோம் நாம் தமிழர் கட்சி திமுகவோட பி டீம் அப்படி இப்படின்னு கதற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தற்குறி அணில்களுக்கு நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, டே அறிவுகட்ட கூமுட்ட, காணொலிய முழுசா பாரு, பார்த்துட்டு பேசு, அப்பதான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரிய வரும். சரியா?
உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏற ஓஞ்சிரவும் போல இருக்கே.
சரி, நாம இப்ப விஜய் வெளியிட்ட அந்த திமுக கண்டன அறிக்கைக்கு வரலாம். உண்மைய சொன்னா அது மிகப்பெரிய காமெடி. நாம தான் அந்த அறிக்கைய திமுக கண்டன அறிக்கை அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த அறிக்கையில எந்த ஒரு இடத்துலயும் திமுக அப்படிங்கிற சொல்லே இல்ல. சரி, திமுக கட்சி பேரை விடுங்க, திமுகவுல இருக்கிற யாரை கண்டித்து அந்த அறிக்கை வெளியிடப்பட்டதா இந்த தவெக தற்குறி அணில்கள் சொல்றாங்களோ அந்த திமுக கட்சியின் தலைவர் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலினோட பெயரோ அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினோட பெயரோ கூட அந்த அறிக்கையில எந்த ஒரு இடத்துலயும் இல்ல. திமுக தன்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படி விஜய் சொல்ற அவருடைய அரசியல் எதிரியான திமுகவின் பெயரையோ அந்த கட்சியின் தலைவர் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலினோட பெயரையோ அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினோட பெயரையோ கூட குறிப்பிட்டு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட தைரியம் இல்லாத விஜய்க்கெல்லாம் எதுக்காக அரசியல் அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க.
தன்னுடைய எதிரியின் பெயரை சொல்லக்கூட தைரியம் இல்லாத, துணிவில்லாத இவரெல்லாம் ஒரு ஹீரோவா? எதிரியோட பேரை சொல்றதுக்கு கூட பயந்து நடுங்குற தொடை நடுங்கி விஜய் எல்லாம் ஒரு தலைவர் தானா?
பயப்படுறியா குமார்?
கண்டன அறிக்கைய வெளியிட சொன்னா விடுகதை போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு. திமுகவை பற்றி பொத்தாம் பொதுவா மேலோட்டமா சில செய்திகளை மறைமுகமா குறிப்பிட்டுட்டு நான் யார சொல்ல வரேன் அப்படின்னு புரியுதா தெரியுதா அப்படின்னு நம்மள கேள்வி கேட்டு வச்சிருக்கிறாரு. எங்களுக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே இல்ல. இவர் புதிர் போட்டு வெளியிடுற கண்டன அறிக்கைக்கு நாங்க வேலை மெனக்கெட்டு உக்காந்து பதில் கண்டுபிடிக்கணுமா? இங்க என்ன கிராண்ட் மாஸ்டர் போட்டியா நடக்குது? யார் மனசுல யாரு, அவங்களுக்கு என்ன பேரு அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி விஜய் யார மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த கண்டன அறிக்கையை வெளியிட்டாரு அப்படிங்கறத நாங்க கண்டுபிடிக்கணுமா? இந்த மஞ்ச பத்திரிகையில நடிகர் நடிகைகளை பற்றி அவங்களோட பெயரை குறிப்பிடாம கிசு கிசு எழுதுவாங்கல்ல, வில்லின் பெயரை கொண்ட நடிகருக்கும் எண்ணின் பெயரை கொண்ட நடிகைக்கும் முட்டலாம் மோதலாம் அப்படின்னு கிசு கிசு எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு வச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். இவரெல்லாம் ஒரு தலைவர், தவெக எல்லாம் ஒரு அரசியல் கட்சி.
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு.
இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட் கேரக்டர்ஸ் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொல்லிருக்காருன்னு.
சரி, நாம இப்ப முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். அந்த அரைகுறை அரைவேக்காட்டு கண்டன அறிக்கையில திமுகவை பற்றி விமர்சனம் பண்ணதுக்கு அந்த கட்சிக்காரங்க பதில் சொல்லிக்குவாங்க. அதை பத்தி எனக்கு ஒரு மண்ணும் கவலை இல்லை. அந்த அறிக்கையில எனக்கு உறுத்தலப்பட்ட ஒரு வரிய பத்தி மட்டும் இப்ப பார்க்கலாம். அந்த அறிக்கையில ஒரு இடத்துல சொல்றாரு, அறிவு திருவிழா என்ற பெயரில் பரணில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசு தட்டி தோரணம் கட்ட பார்க்கிறார்கள். இந்த வரி மூலமா என்ன சொல்ல வரீங்க விஜய்? வரலாற்று அறிவு இருக்கிற யாராச்சும் ஒருத்தன் இந்த வரிய பயன்படுத்துவானா? உண்மையாகவே இந்த அறிக்கைய நீங்க தான் எழுதுனீங்களா, இல்ல வேற யாரோ எழுதி கொடுத்த அறிக்கையில கையெழுத்து மட்டும் போட்டீங்களா? சத்தியமா சொல்றேன், இந்த கண்டன அறிக்கைய நீங்க எழுதி இருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். வேற யாரோ எழுதி கொடுத்த கண்டன அறிக்கையில கண்ணை மூடிக்கிட்டு படிக்காம கொள்ளாம கையெழுத்த மட்டும் போட்டு இருக்கிறீங்க. யாரு எதை எழுதி கொடுத்தாலும் அப்படியே கையெழுத்து போட்டுருவீங்களா? படிச்சு பார்க்கவே மாட்டீங்களா? உங்களை ஏமாத்துறது ரொம்ப சுலபம் போலயே. சும்மாவா சொல்றாங்க தற்குறி அப்படின்னு?
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறிவுகிட்ட முண்டங்களா.
திருவிளையாடல் படத்துல ஒரு காட்சி வரும்ல, சிவபெருமானாக வருகின்ற சிவாஜி கணேசன் எழுதி கொடுத்த பாட்டை புலவராய் இருக்கக்கூடிய நாகேஷ் கொண்டு போய் பாண்டியர்களோட தமிழ் திருச்சபையில பாடி நக்கீரர்கிட்ட மாட்டிக்குவாருல்ல, அது மாதிரி விஜயும் மண்டபத்துல யாரோ எழுதி கொடுத்த கண்டன அறிக்கையில கையெழுத்த மட்டும் போட்டுட்டு இப்ப நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. உங்களுக்கு யாரு இதையெல்லாம் எழுதி கொடுக்கறாங்க அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் விஜய். அதை பத்தி பின்னாடி பேசுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வரிக்கான பஞ்சாயத்தை முடிச்சிட்டு வரேன். இந்த அறிக்கையில என்ன சொல்றீங்க? அறிவு திருவிழா என்ற பெயரில் பரணில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசு தட்டி தோரணம் கட்ட பார்க்கிறார்கள். பழைய ஓலைகள் அப்படின்னா அவ்வளவு கேவலமா? சொல்லுங்க, அவ்வளவு கேவலமா? தன்னுடைய தள்ளாத வயசுலையும் தமிழ்நாடு முழுக்க பல கிராமங்களுக்கு நடைப்பயணமாகவே அலைஞ்சி திரிஞ்சு பல ஆயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான கவிராயர்களோட வீட்டிலையும் பரம்பரை புலவர்களோட வீட்டிலையும் இருக்கிற பரண் மேல, எப்படி பரண் மேல இருந்த பழைய ஓலைகளை எல்லாம் மீட்டு தமிழை செம்மொழி என்று சொல்வதற்கு அடிப்படையாகவும் ஆதாரமாகவும் இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களை எல்லாம் பதிப்பித்து தமிழர்களுக்கு தோரணமாக கட்டி கொடுத்த தமிழ் தாத்தா ஊவேசாவோட உழைப்ப கொச்சப்படுத்துறீங்களா? சொல்லுங்க, கொச்சப்படுத்துறீங்களா? பழைய ஓலைகளோட அருமை தெரியுமா? தெரிஞ்சிருந்தா இப்படி ஒரு வரிய எழுதி இருப்பீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒப்பீட்டுக்கு கூட எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு இருக்க வேணாம். மறுபடியும் கேட்கிறேன், பழைய ஓலைகள் அப்படின்னா அவ்வளவு கேவலமா விஜய்? பழைய ஓலைகளோட அருமை பெருமை தெரியுமா? நீங்க சொல்ற அந்த பழைய ஓலைகள் மட்டும் இல்லாம போயிருந்தா இன்றைக்கு தமிழர்களோட தனி பெரும் பெருமை என்று சொல்லப்படுகின்ற சித்த மருத்துவ குறிப்புகள் நமக்கு கிடைக்காம போயிருக்கும். தமிழர்களோட தற்காப்பு முறை என்று சொல்லப்படுகின்ற அடிமுறை வர்மக்கலையோட மிச்ச சொச்ச குறிப்புகள் கூட நமக்கு கிடைக்காம மொத்தமா அழிஞ்சு போயிருக்கும். தமிழோட பெருமை என்று சொல்லப்படுகின்ற சங்க இலக்கியம் இந்த பழைய ஓலைகள் இல்லைன்னா நமக்கு கிடைச்சிருக்காது. சங்க இலக்கியங்கள் மட்டும் கிடைக்காம போயிருந்தா 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்ற வரலாறு நமக்கு தெரியாம போயிருக்கும். இது எல்லாமே இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு மூல முதல் காரணமே பரண் மேல இருந்த இந்த பழைய ஓலைகள் தான். ஓலைகளோட அருமை பெருமை தெரிஞ்சிருந்தா இப்படி எல்லாம் யாராச்சும் பேசுவாங்களா?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
சரி, இந்த பழைய ஓலை ஒப்பீடு அந்த கண்டன அறிக்கையில எந்த இடத்துல வருது? அறிவு திருவிழா என்ற பெயரில் திமுக நடத்தும் புத்தக கண்காட்சியை கிண்டல் அடிக்கிற இடத்துல வருது. இது சரியா? நமக்கும் கூட தான் திமுக மேல 1000 இல்ல லட்சம் விமர்சனம் இருக்கு. விமர்சனம் மட்டும்தானா? கோபம் இருக்கு, தீராத வன்மம் இருக்கு, அதெல்லாம் வேற. ஆனா புத்தக கண்காட்சி என்பது அனைத்து மக்களுக்குமானது, பொதுவானது. நாம விரும்பினாலும் சரி விரும்பாம போனாலும் சரி, திமுக வரலாறு என்பது அந்த கட்சிக்கான வரலாறு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டின் வரலாற்றில் அதுவும் ஒரு பகுதி தான். இப்ப 20ஆம் நூற்றாண்டின் வரலாற்றை எழுதும் போது திமுக ஆட்சி காலத்தை குறிப்பிடாம எழுத முடியுமா? அப்படி எழுதுனா அது நேர்மையான வரலாறா இருக்குமா? தமிழர்களோட வரலாற்றுல எத்தனையோ எழுச்சியும் இருந்திருக்கு, மிக மோசமான வீழ்ச்சியும் இருந்திருக்கு. இப்ப இதே தமிழ்நாட்டை யாருன்னே தெரியாத களப்பிரர்கள் 300 வருஷம் ஆண்டு இருக்கிறாங்க. அத இருண்ட காலம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அதன் பிறகு விஜயநகரத்தோட ஆட்சி அதிகாரத்தின் கீழே தமிழர்கள் இருந்தாங்க. நாயக்கர்களோட ஆட்சி காலகட்டத்துல தமிழர்கள் அடிமையா இருந்தாங்க. இன்னைக்கும் அந்த அடிமை நிலை மாறவே இல்லை. நமக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக களப்பிரர்களோட வரலாற்றையும் விஜயநகர வரலாற்றையும் நாயக்கர்களோட வரலாற்றையும் தமிழர்களோட வரலாற்றுல இருந்து அழிச்சிட முடியுமா? முடியாது இல்ல. அப்படித்தான் திமுகவோட வரலாறும் நமக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அத படிச்சுதான் ஆகணும். அந்த வரலாற்றை படிச்சு தெளிவு பெறாம திமுகவை எதிர்க்க முடியாது. நாளைக்கே நாம திமுகவை விமர்சிக்கணும், திமுகவை கேள்வி கேட்கணும் அப்படின்னா அவங்களோட வரலாற்றை படிச்சா மட்டும்தான் முடியும். அதுக்கு அவங்க நடத்துற புத்தக கண்காட்சிக்கு போய் அவங்க விற்கிற புத்தகத்தை வாங்கி அதுல இருந்தே குறிப்பெடுத்து அவங்கள நோக்கி கேள்வி கேட்கணும். அவன் பொருளை எடுத்தே அவனை போடணும். தெளிவா புரியுதா? அது சரி, வரலாறுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
திமுகவை கண்டிச்சு அறிக்கை வெளியிடுறேன் அப்படிங்கிற பேர்ல புத்தக கண்காட்சியோட அருமை தெரியாம திமுக நடத்துற புத்தக கண்காட்சியையும் கிண்டல் அடிச்சாச்சு. தமிழ் ஓலைச்சுவடிகளோட அருமை பெருமை தெரியாம பழைய ஓலைகளையும் நக்கல் அடிச்சாச்சு. மொத்தத்துல விஜய்க்கு தமிழ் மொழி பற்றும் இல்ல, தமிழர் வரலாற்றின் மீதான பற்றும் சுத்தமா இல்ல அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. உங்களை சொல்லி தப்பே இல்ல விஜய். உங்களுக்கு இந்த அறிக்கையெல்லாம் எழுதி கொடுக்கறாங்க தெரியுமா, அவங்கள சொல்லணும். மிஞ்சி மிஞ்சி போனா யாரு இந்த அறிக்கைய எழுதி கொடுக்க போறாங்க? இல்லனா யாருடைய மேற்பார்வையில இந்த அறிக்கையெல்லாம் எழுதப்படும்? ஒண்ணு ஜான் ஆரோக்கியசாமி, இல்லனா ஆதவ் அர்ஜுனா டீமோட மேற்பார்வையில இப்படிப்பட்ட அறிக்கைகள் தயாராகும். அதுவும் இல்லையா உங்களை சுத்தி இருக்கிற மற்ற ஆதிக்க எண்ணம் கொண்ட தெலுங்கர்கள் இப்படிப்பட்ட அறிக்கையை தயாரிச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் ஓலைச்சுவடிகளை பற்றி என்ன கவலை, தமிழர் வரலாற்றை பற்றி என்ன அக்கறை?
ஒண்ணுமே இருக்காது. அப்படி அவங்களோட மேற்பார்வையில தயாராகிற ஒரு கண்டன அறிக்கைய தமிழரா இருந்துகிட்டு படிச்சு கூட பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்த போட்டு வெளியிட்டு இருக்கிறீங்களே, உங்களை எல்லாம் என்னன்னு சொல்றது? ஒரே ஒரு வரிதான், அதுக்குள்ள எவ்வளவு பெரிய தப்பு இருக்கு பாருங்க. எல்லா தலைவர்களும் தங்களுடைய தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தணும், அறிவாளிகளா ஆக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மத்த தலைவர்கள் எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனா எங்க அண்ணன் சீமான் நிச்சயமா அவருடைய தொண்டர்களை அறிவாளிகளா ஆக்கணும், அரசியல் மயப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தொடர்ந்து பல புத்தகங்களை பரிந்துரை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அவ்வளவு ஏன், இப்ப அண்ணனுடைய பிறந்த நாள் போச்சு இல்ல, நான் உட்பட பல நூறு பேர் அண்ணனுக்கு பரிசாக புத்தகங்களை தான் கொடுத்தாங்க. ஏறக்குறைய ஒரு 300 புத்தகங்கள் அவருக்கு பரிசா வந்திருக்கும். அவ்வளவையும் படிச்சுட்டு குறிப்பெடுத்து மேடையில வந்து சொல்லுவாரு, நல்லா இருந்துச்சா அந்த புத்தகங்களை படிங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் பரிந்துரை செய்வாரு. தனக்குன்னு தனியா ஒரு நூலகத்தையே வச்சு தினமும் ராத்திரி முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா விஜய் எத்தனை புத்தகங்களை படிச்சிருப்பாரு யாருக்கு தெரியும்? எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். தமிழ்நாட்டோட சாபக்கேடா என்னன்னு தெரியல. இந்த காலகட்டத்துல தலைவனும் தற்குறியா, தொண்டர்களும் அட்ட தற்குறியா ஒரு கட்சி நமக்கு வந்து வாச்சிருக்கு. சரி, அவ்வளவுதான். இதுக்கு மேல இதுல சொல்றதுக்கு எதுவும் இல்ல. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.